மக்களே, பெண்கள் வந்து இவ்வளவு கேவலமாக அவங்களோட வன்மத்தை வந்து நமக்கு தெரிவிப்பாங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து ரெட் ரோஸ்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணுவாங்க மக்களே. அவங்கள வந்து எனக்கு மறக்க முடியாதுன்னா ஆரம்பத்துலேருந்து ரொம்ப தட்டி கொடுத்து அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுவாங்க பார்த்துக்கோங்க. அவங்களோட எண்ணம் என்ன தெரியுமா? இவ வந்து நம்ம ஊர் தான், எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ளவங்க தான், பள்ளி வேலையில் உள்ளவங்க தான். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அப்படி இப்படின்னு பயங்கரமாக புகழ்றதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் வந்து அவங்களோட மைண்ட் செட் என்ன தெரியுமா? இவங்க வந்து ரீச் ஆக மாட்டாங்க, இவங்க வந்து இதே இதில் தான் இருப்பாங்க, அதனால நம்ம வந்து இவங்கள ஊக்கப்படுத்துற மாதிரி ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு. ரீச் ஆன உடனே அவங்களுக்கு பொறாமைன்னா பொறாமை. பேசக்கூடிய பேச்சை பாருங்கள். இன்றைக்கி வந்து தினம் ஒரு ஆஃபர் கேரட்டுலாம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? கேரட் 1 கிலோ 30 ரூபான்னு அதில் போட்டிருக்காங்க. இவளை எல்லாரும் திட்டதான் செய்கிறீங்க, காசுக்காக இப்படி கடை கடையாய் போகிறாள் இவள், காப்பி குயின், அவ்வளவும் நெகட்டிவ் கமெண்ட் பட்டால் டிலேட் பண்ணுவா. நான் வந்து நெகட்டிவ் கமெண்ட் வருது எனக்கு. நான் ஏ பேயா பிச்சைக்காரி அவளை இவளை என்னெல்லாம் ஏசுறீங்க, எல்லா கமெண்ட்டும் அதிலே தான் இருக்கும். யாருனாலும் பாருங்கள் எவ்வளோ கமெண்ட் ரொம்ப ஒரு மாதிரி கெட்ட வார்த்தைகளாக பேசுனீங்கன்னா மட்டும்தான் டிலீட் பண்ணே தவிர இதெல்லாம் நான் டிலீட் பண்ணலை. பார்த்துக்கோங்க, இப்படி ரொம்ப மோசமாக பேசியிருக்காங்க ரெட் ரோஸ்னு ஒரு பொம்பளை. அது வந்து கமெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கே தெரியும். ஏன்னா கமெண்டில் இப்போ ஜேம்ஸ் அண்ணன்னு ஒரு அண்ணன் இருக்காங்க, அப்படி நம்ம சிலவங்கெல்லாம் ரெகுலராக கமெண்ட் பண்ணுவாங்களா. அப்போ இவங்க வந்து நல்லா கமெண்ட் பண்ணிட்டு திடீர்னு இப்படி பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ உன் காசில் தானம் பண்ணுனா ரகசியமாக செய்ய வேண்டியதானே, அது ஏன் பப்ளிசிட்டி சொல்லிட்டு வாங்கி கொடுக்குற? யாருக்கும் உதவி செய்தால் வலது கை செய்வது லெஃப்ட் ஹேண்டுக்கு தெரியாமல் செய்யணும், இப்படி பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. பெருமையை கொஞ்சம் குறைச்சிக்கா. நான் வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணுவேன். அது வந்து நிறைய மக்கள் வந்து எனக்கு ரூபா தருவாங்க, அதை வச்சு தான் பண்ணுவேன். இவங்க தராங்க அவங்க தராங்க, நானும் பண்ணுவேன், எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அவங்க ரூபா தரதை நம்ம வீடியோ காட்டாமல் இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? ரொம்ப ஒரு மோசமான பொம்பளைகள். இந்த மாதிரிப்பட்ட பொம்பளைகளால் தான் நாடு உருப்பட மாட்டேங்குது மக்களே. நான் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கெல்லாம் அசர போடுறது கிடையாது. என்னென்னா இப்போ வந்து ரோடு இப்போ இப்படி இருக்கா, ஒருக்கா இப்போ ஒரு அமைச்சர் வந்தோடனே சரி பண்ணோன்னா ஆஹா ஓஹோ அவங்க வந்தாங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இது நாளைக்கு உடனே இது ஏதாவது பிரச்சனைக்கு இவன் என்ன அப்படின்னு அந்த வாய் தான் இந்த வாயும் பேசும். அதனால இதை பற்றி பேச வேண்டிய இது கிடையாது. அதுக்கப்புறமா இன்னொரு கமெண்ட் பாருங்கள், ரொம்ப ஒரு மாதிரி 2 அவாசா பிராண்ட் டாப்ஸ் 499 ரூபான்னு போட்டிருக்கீங்களா, அதில் மலை மாடு பிச்சை எடுக்க வந்துட்டான், பச்சை சாப்பாட்டுக்கே பஞ்சம், சாப்பாட்டுக்கே வழி இல்லையோ அப்படின்னு. என்ன மாதிரி அவங்க பொறாமையை வெளிப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? மலை மாடு ஒன்றுமே இல்லை. எனக்கு வந்து சில விஷயங்களை வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அப்படி அதே ரெட் ரோஸ்னு ஒருத்தங்க தான் என்னை வந்து என்னவும் சொல்லுங்க, ஆனால் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அப்புறமா எந்த பொம்பளை இருக்காங்கல்ல, ரெட் ரோஸ்னு ஒரு பொம்பளை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில், ரம்யா செல்லம் நீ வந்து அங்கேயா நிற்க, வடசேரி சந்தை போகும்போது அக்காளையும் கூட்டிகிட்டு போனா செல்லம், அப்புறமா எனக்கு நம்பர் தான்னா செல்லம். இந்த பொம்பளைகளை நம்பி நம்பரை கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்குது பார்த்தீங்களா மக்களே? இனியாவது இந்த மாதிரிப்பட்ட பொம்பளைகள்கிட்ட சிந்திச்சு நடக்கணும். யாருக்கிட்டையுமே ரொம்ப இதாக நடக்காதீங்க. உங்களை வந்து ரொம்ப ஓவராக புகழ்வாங்கல்ல, அவங்க தான் உங்களுக்கு ஃபஸ்ட் எதிரி. இந்த மாதிரிப்பட்ட பொம்பளைங்களை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த ரெட் ரோஸ்னு ஒரு பொம்பளை இருக்காங்கல்ல, இவங்களை வந்து எல்லா கன்னியாகுமரியில் உள்ள யூடியூபருக்கும் கமெண்ட் பண்ணுவாங்க. பண்ணவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒருக்கா நல்லா புகழ்ந்த மாதிரி புகழணும், ஒருக்கா வஞ்ச புகழ்ச்சேனி இவங்கள்ட்ட நிறைய உண்டு. அதனால எல்லாருமே இவங்களை வந்து ஹைட் பண்ணி விட்டுட்டாங்க. நான் மட்டும்தான் இன்னும் பண்ணலை இவங்கள. சரி, ஒரு நாளாவது நமக்கு வந்து ஒரு நல்ல கமெண்ட் பண்ணாவளேன்னு சொல்லிட்டு ஒரு நன்றி விஷயத்தில் பண்ணால் அவங்க வந்து என்ன ஓவராக பேசுகிறாங்க. பேசிட்டு போட்டோம். சரி மக்களே, பாய்.